மலச்சிக்கல் ஏன் வருதுன்னா அறியாமையின் காரணமாக தான் மலச்சிக்கல் வருது. என்ன அறியாமைனா, எந்த உணவு நமக்கு செரிமானம் ஆகுமோ அந்த உணவை சாப்பிட்றதில்ல. நாம் அது சத்து சத்துன்னு சாப்பிட்றோமே தவிர செரிமானம் ஆகுதா அதுதான் நமது உடலுக்கு ஏற்றது, அதுதான் உடலுக்கு நன்மை செய்யும். இப்போ ஆட்டுக்கறி சாப்பிட்றாங்க, ஆட்டு இறைச்சிலாம் சாப்பிட்றாங்க, அது நல்ல செரிமானத்துக்கு உதவி பண்ணுதான்னா உதவி பண்ணாது, அந்த அளவுக்கு உதவி பண்ணாது. அப்படின்னா அதை ஏன் சாப்பிட்றீங்க? ஆனால் கீரைகள் அப்போ அந்த அளவுக்கு செரிமானத்துக்கு சிறப்பாக மாற்றுகிற உணவுகளை தேடணும், கண்டுபிடிக்கணும். அவங்கவுங்க உடம்புக்கு என்ன உணவு செரிமானத்துக்கு சிறப்பாகுது அப்படின்னு நம்ம வந்து கண்டுபிடிச்சி அதுதான் நம்முடைய உணவாக இருக்க வேண்டும். அப்படி மாறணும். அப்படிலாம் இல்லாமல் ஏதோ ஏதோ ஒரு பொத்தாம்பது செரிமானம் ஆகுதா, அது ஏன் ஆகுது, எதை பற்றி ஆராய்ச்சி எதுவுமே பண்ணுறதில்ல. எந்த உணவு நமக்கு ஏற்றது அப்படிங்கிற ஆராய்ச்சியை யாருமே பண்ணுறதில்ல. பண்ணாமல் அப்படியே சாப்பிட்டுட்டே இருக்காங்க. அது பற்றின அறிவு சுத்தமாகவே இல்லை. நிறைய கீரை இருக்குது, எல்லா கீரையும் உங்களுக்கு செரிமானத்துக்கு உதவியாக இருக்காது. ஏதாவது ஒரு கீரை, 1-2 கீரை தான் உங்கள் உடம்புக்கு ஏற்றதாக இருக்கும். அந்த கீரையை எடுத்து சாப்பிடணும். அந்த கீரையை தான் நீங்கள் தேர்ந்தெடுத்து சாப்பிடணும். எல்லா கீரையும் நமக்கு நன்மை செய்யும் அப்படின்னு நினச்சி, காய்கறினாலே எல்லாமே நமக்கு நன்மை செய்யும் அப்படின்லாம் நினைக்கக்கூடாது. அதில் எந்த காய்கறி நமது உடலுக்கு ஏற்றது, நமது உடலில் உள்ள செரிமான திறனை அதிகப்படுத்துகிறது, அந்த காய்கறியை தேர்ந்தெடுத்துக்கணும். அப்புறம் அதுபோல் பழங்கள் எல்லாமே உங்களுக்கு நன்மை செய்யும் அப்படின்லாம் இல்லாமல் எந்த பழங்கள்லாம் உங்களுக்கு செரிமானத்தை சிறப்பாக மாற்றுகிறது அந்த மாதிரி அந்த பழங்களை தேர்ந்தெடுக்கணும். அப்படி உங்களுக்கு ஒரு அறிவு இருக்கணும். பழங்களில் இதெல்லாம் சாப்பிட்லாம், திராட்சை சாப்பிட்லாம், அன்னாசி சாப்பிட்லாம், இந்த மாதிரி மாம்பழம், இப்படி வந்து அந்த மாதிரி காய்கறியில் சுரைக்காய், முள்ளங்கி, இந்த மாதிரி செரிமானத்தை சிறப்பாக மாற்றுவதற்கு ஒவ்வொருத்தரும் பரிசோதனை பண்ணி கண்டுபிடிக்கணும். ஒருத்தருடைய உடம்புக்கு சில உணவுகள் பொருந்தும், சில உணவுகள் பொருந்தாது. அதனால் ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக முயற்சி பண்ணி தனது உடலுக்கு செரிமான திறனை மேம்படுத்துவதற்கு இந்த காய்கறியில் இதெல்லாம் இருக்குது, கீரைகளில் இந்த இதெல்லாம் நம்ம சாப்பிட்ணும், அது மாதிரி இதெல்லாம் சாப்பிட்டா செரிமானத்துக்கு இந்த மாதிரி சிறப்பாக இல்லை அப்படின்னா நம்ம இந்த கீரையை சாப்பிடக்கூடாது. இப்படி உணவு சார்ந்த ஒரு அறிவு நம்மக்கிட்ட இருக்கணும். அந்த அறிவு இல்லாத அந்த அறியாமை தான் இந்த மலச்சிக்கல், செரிமான குறைபாடு, உடல் பருமன், தலைவலி வருவதற்கு இதெல்லாம் காரணமாக இருக்குது. உணவை பற்றி அறிவு மனிதர்கள்ட்ட இல்லை. நம்ம உடம்புக்கு என்ன ஏற்றுதுங்கிற அந்த அறிவு நம்மக்கிட்ட இல்லை. காரணம் என்னென்னா, இங்கே வந்து சமைக்கிறாங்க, வீட்டில் சமைக்கிறாங்கன்னா எல்லாத்துக்கும் மொத்தமாக சமைச்சு வச்சிடுறாங்க. உனக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ நீ அதை சாப்பிட்டாகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சர்வாதிகார உணவு, சர்வாதிகாரம், உணவில் சுதந்திரமே இல்லை. பெண்களை அடிமைப்படுத்தி சமைக்கிற வேலையெல்லாம் அவங்ககிட்ட ஒப்படைக்கிறதுனால அவங்க எதை சமைச்சு வச்சாலும் எல்லாரும் சாப்பிட்றணும். இது எனக்கு பிடிக்கல பிடிக்கல பிடிக்கலனாலும் நீ சாப்பிடணும், பிடிச்சிருக்குனாலும் பிடிக்கலனாலும் நீ சாப்பிட்டு தான் ஆகணும். அந்த மாதிரி ஒரு சர்வாதிகாரம். உன் உடம்புக்கு உனக்கு ஒவ்வொருத்தருக்கும் என்ன பிடிக்கும்னு தனித்தனியாக அங்கே சமைக்க முடியாது, மொத்தமாக சமைச்சு வச்சுருவாங்க. அதனால தான் உணவு சார்ந்த அறிவுங்கிறது வந்து மக்களுக்கு இல்லாமல் போச்சு. அப்போ உணவு சார்ந்த அறிவை நம்ம வளர்த்துக்கணும் அப்படின்னா நம்ம உணவை நாம தான் சமைக்கணும், மற்றவங்க சமைக்கக்கூடாது. அது நம்முடைய உரிமை. நீ அதுக்கு சோம்பேறித்தனப்படுறல, சமைக்கிறதுக்கு சோம்பேறித்தனப்படுறதுனால தான் உனக்கு அறிவுங்கிறது இல்லை. உணவு சார்ந்த அறிவு என்பது பெரும்பாலான மக்கள்கிட்ட இல்லை.
அதனால் அந்த அறியாமை தான் இந்த மலச்சிக்கல் உருவாவதற்கும் நோய்கள் உருவாவதற்கும் உடல் பருமன் ஏற்படுவதற்கும் காரணமாக இருக்கிறது. அந்த அறிவு இல்லாதனால தான் உணவுலேயே நீ உன் உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்க முடியும். ஆனால் உணவு சார்ந்த அறிவு உனக்கு தான் சுத்தமாக இல்லையா? அதனால தான் நீ என்ன பண்ணுற, ஒரு மாத்திரை போய் எனக்கு தலை வலிக்குது ஏதாவது ஒரு மாத்திரை கொடுங்க, அந்த மாத்திரையிலையும் உனக்கு என்ன இருக்குன்னு தெரியாது. அப்போ நீ சாப்பிட்ற உணவை பற்றியும் உனக்கு ஒன்றும் தெரில, மருந்தை பற்றியும் ஒன்றும் தெரில. இப்படிப்பட்ட அறியாமை தான் நோய்களுக்கு காரணமாக இருக்குது. அப்போ நீ சாப்பாடு பற்றி உணவு, நீ சாப்பிட்ற உணவை பற்றியே உனக்கு தெரிஞ்சு வச்சுருந்தேன்னா எது நம்ம உடம்புக்கு ஏற்றது அதைத்தான் நாம் சாப்பிடணும். அப்படி அந்த மாதிரி நீ சாப்பிட்ருந்தா உனக்கு நோயே வந்திருக்காது. இன்னும் அப்போ மருந்தும் சாப்பிட வேண்டிய அவசியமே கிடையாது. அப்போ உணவு சார்ந்த அறியாமை தான் நோய்களுக்கு காரணமாக இருக்கிறது, நோய்கள் வருவதற்கு காரணமாக இருக்கிறது. அதுக்கு பதிலாக இவங்க என்ன பண்ணுறாங்க, மருத்துவ அறிவு வளர்த்துக்கிறாங்க. ஒன்றும் அது தேவையே இல்லை, மருத்துவ அறிவுலாம் நமக்கு தேவையில்லை. நோய்கள் வராமல் பார்த்துக்கிட்டா நமக்கு வந்து மருத்துவமே நமக்கு தேவையில்லை. அப்போ உணவு சார்ந்த அறிவை நீ வளர்த்துக்கோ. உன் உடம்புக்கு எந்த உணவு செட் ஆகும், எந்த உணவு செரிமானத்தை சிறப்பாக மாற்றுகிறது, திராட்சை, அன்னாசி, இந்த மாதிரி சுரைக்காய், அது மாதிரி வந்து பாகற்காய், முள்ளங்கி, அரைக்கீரை, இப்படி உனது அனுபவத்தில் நீ கண்டுபிடிக்க வேண்டும். இப்போ என் அனுபவத்தில் நான் கண்டுபிடிச்சி நான் வச்சுருக்கேன். இன்னும் அதன் பயணங்கள் ஒவ்வொரு நிறைய காய்கறிகளை நம்ம பரிசோதனை பண்ணி பார்க்கணும். பார்த்துட்டு இதெல்லாம் சிறப்பாக இருக்குது அப்படின்னு பார்த்து அதைத்தான் நமது உணவு பட்டியலில் வைக்க வேண்டும். எனது உணவு பட்டியல் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் வச்சுக்கணும். உங்களுக்கான உணவு பட்டியல் எது, உங்கள் உணவுகளில் இதெல்லாம் இடம்பெறுகிறதா, எனது உணவு பட்டியலில் இந்த உணவு இல்லை, இந்த உணவு தான் இருக்கிறது அப்படின்னு நீங்கள் வச்சுருக்கணும். ஏன்னா இந்த எதை அடிப்படையாக வச்சு அது உன்னுடைய உணவுன்னு நீ சொல்கிற அப்படின்னா அதில் சத்து இருக்குது, மெக்னீசியம் இருக்குது, கால்சியம் அப்படி சொல்லாத. செரிமானம் ஆகுதா, உள்ளே போனது வெளியில் வருதா, வெளியில் வருது, அதன் பிறகு அதில் என்ன சத்து இருக்குன்னு பாரு. உள்ளே நீ சாப்பிட்டது நல்லா செரிமானமாகி வெளியில் வருதா, சரி வருதுப்பா, இப்போ அரைக்கீரை சாப்பிட்டா நல்லா செரிமானம் ஆகுது அப்படின்னா அதன் பிறகு அந்த அரைக்கீரையில் என்ன சத்து இருக்குன்னு பாரு. அதில் கால்சியம் இருக்கா, மெக்னீசியம் இருக்கா, அதன் பிறகு தான் அந்த சத்து எல்லாமே. செரிமானம் இல்லை, செரிமானம் ஆக மாட்டேங்குது, ஆனால் அதில் நிறைய சத்து இருக்குன்னு சொல்கிறாங்க. உள்ளே போனது வெளியே போகாமல் குப்பையாக உடம்பை மாற்றுது, ஆனால் அதில் சத்து இருக்காமா. அது மாதிரி மக்கள் வந்து எது செரிமானம் ஆகுதோ அதான் சரியான உணவு. அதன் பிறகு தான் அதில் உள்ள சத்துக்களை நீங்கள் ஆராயணும். ஒவ்வொருத்தரும் இந்த மாதிரி ஒரு உணவு பட்டியல் இடம், நீங்கள் என்னென்ன உணவு சாப்பிடுவீங்க அப்படின்னு ஒரு பட்டியல் வச்சுக்கோ. பட்டியலை நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. ஒரு போர்டில் ஒரு அட்டையில் எழுதி வச்சு தொங்க விடுங்க. எனது உணவுகள் அப்படின்னு சொல்லி எழுதி ஒட்டிக்கோங்க. எனது உணவுகளில் சுரைக்காய் இடம்பெறுகிறது, எனது உணவுகளில் பூசணிக்காய் இடம்பெறவில்லை, ஏனென்றால் அது எனது உடலுக்கு ஏற்றதாக இல்லை, அது மற்றவங்களுக்கு வேணால் சிறப்பாக இருக்கலாம். அந்த மாதிரி உண்மையிலே அது மாதிரி நீங்கள் வந்து எழுதி வச்சுருக்கணும், எனது உணவு பட்டியல் அப்படின்னு சொல்லி. எனது உணவுகளில் மாதுளை எனக்கு அந்த அளவுக்கு திருப்திகரமாக இல்லை, ஆனால் பப்பாளி பழம் சிறப்பாக இருக்கிறது. எனது உணவுகளில் திராட்சை பழம் இடம்பெறுகிறது, முக்கிய இடத்தை பெறுகிறது.
அப்படின்னு சொல்லி வாழைப்பழத்தில் பல வாழைப்பழம் இருக்குது. எந்த வாழைப்பழம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது என்பதை நீங்கள் முடிவு செய்து கொண்டு, நான் இந்த பழம் எனக்கு வாழைப்பழத்தில் செவ்வாழை என்பது எனக்கு ஏற்றது, அல்லது வந்து ஏலக்கி பழம் வந்து நல்லா இருக்குது, இது எனது உணவாக நான் தேர்ந்தெடுத்து வைத்திருக்கிறேன் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஒரு உணவு பட்டியல் வச்சுருக்கணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? அது எதை அடிப்படையாக கொண்டு? சுவையாக இருக்குங்கிறத அடிப்படையாக கொண்டு அல்ல. சுவைக்கும் சத்துக்கும் ரெண்டாவது தான் முக்கியத்துவம் கொடுங்க. உங்கள் உடம்புக்கு செரிமானமாகுதா? பாகற்காய் எனது உணவுகளில் இடம்பெறு, ஏனென்றால் பாகற்காய் நல்லா செரிமானத்துக்கு சிறப்பாக மாற்றுகிறது. அப்படி அந்த மாதிரி உணவு பட்டியலை நீங்கள் ஒவ்வொருத்தரும் ரெடி பண்ணணும். உணவு சார்ந்த அறிவு வளர்த்துக்கிட்டாலே அப்போ மருத்துவம் சார்ந்த அறிவு நமக்கு தேவையில்லை. உணவு சார்ந்த அறிவு இல்லாதனால தான் நமக்கு நோயே வருது. நோய் வந்ததுனால தான் நீ மருத்துவர்கிட்ட போகிற. மருத்துவரும் ஒரு மருந்து எடுத்து உங்ககிட்ட கொடுக்குறாரு. அந்த மருந்தை பற்றியும் உனக்கு எதுவுமே தெரியாது. அப்போ மருத்துவம் சார்ந்த அறிவு இல்லாமலே மருந்தை நீ பயன்படுத்துகிற. ஏற்கனவே உணவு சார்ந்த அறிவு இல்லாமல் நீ கண்ட கண்ட உணவு சாப்பிட்டனால தான் உனக்கு நோயே வந்துச்சு. அந்த நோய் வந்த பிறகு இப்போ மருந்தை வாங்கி சாப்பிட்ற, அந்த மருந்தை பற்றின அறிவும் உனக்கு கிடையாது. ஏன்னா நீ ஒரு மருத்துவர் கிடையாது. அப்போ பார்த்தீங்கன்னா அறிவே இல்லாமல் உணவு சாப்பிட்றாங்க, அறிவே இல்லாமல் மருந்தையும் சாப்பிட்றாங்க. அப்போ அறியாமை தான் உன்னுடைய பிரச்சனை. அதனால் உணவு சார்ந்த அறிவை வளர்த்து கொண்டால் உனக்கு மருத்துவம் சார்ந்த அறிவு உனக்கு தேவையே இல்லை. ஏன்னா உனக்கு நோயே வரப்போகிறதில்லை.